இயேசு கிறிஸ்து பிறந்த தினமான டிசம்பர் 25ஆம் தேதியன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை உலகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக உதகை நகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்ட கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. விழாவில் உதகை நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபு அவர்கள் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக பணி நிறைவு பெறவுள்ள தூய்மை பணியாளரை அழைத்து கிறிஸ்துமஸ் கேக்கை வெட்ட வைத்தது அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. தொடர்ந்து நகராட்சி ஆணையாளர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு இனிப்புகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்த நபர் நடனமாடி அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார்.
The Big Shop, a shop where your shopping never ends.
எல்லாருக்கும் வந்து கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி அட்வான்ஸ் வந்து ஹாப்பி நியூ இயர். என்னன்னாக்கா நிறைய வேலைங்க இருக்கிறதுனால, அதுக்கப்புறம்லாம் நிறைய இன்னும் நிறைய பிஸியான ஒர்க் இருக்கிறதுனால எப்படி உங்களை சந்திக்கணும், இல்லை வந்து இந்த மகிழ்ச்சியை தெரிவிக்க முடியுமோ தெரியலையேன்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்து யார் பாகுபாடு இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற ஒரு பண்டிகை வந்து இந்த கிறிஸ்மஸ். அதே மாதிரி வருஷம் வருஷம் திரும்ப இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பரமசிவம் வந்து இப்போ அடுத்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் எல்லாம் எல்லாம் இருப்பீங்க, அவர் மாட்டார். அதனால தான் நான் அவர் வந்து கேக் வெட்ட சொன்னேன். அதனால் அவருக்கு வந்து மறக்க முடியாத ஒரு 2024 வந்து மறக்க முடியாத ஒரு ஆண்டாக இருக்கும். அதனால் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.